வெங்காயம் தக்காளி இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரே side dish recipe தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் இது ரெண்டையுமே உங்கள் தேவைக்கு ஏற்ப அளவு எடுத்துகிட்டு இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம்னா காரம் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் காரமாக வேணால் நார்மலாக இருந்தாலும் கொஞ்சமாக அளவாக சேர்த்துக்கோங்க. இது எண்ணெயில் தான் போடணும், நீங்கள் தனியாக போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து வராது. ஸோ இப்போ வந்து நான் அது போட்டதுக்கப்புறமா நல்லா வந்து தயிரை வந்து நல்லா அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த தயிரை வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படி நல்லா பீட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பரான டேஸ்டியான idli, dosa, chapati, even puri, rice கூட அவ்வளோ அல்டிமேட்டான டேஸ்ட்டாக இருக்கும். காய் எதுவுமே இல்லை அப்படிங்கிற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு மட்டும் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் மிளகாப்பொடி வந்து எண்ணெயில் போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் வந்து இருக்கும். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.